தொடர்ந்து இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட 3 ஆண்டு சிறை தண்டனையை நிறுத்தி வைத்தது உச்சநீதிமன்றம். குற்றவாளி என்ற தீர்ப்பையும் நிறுத்தி வைத்தனர் நீதிபதிகள். பொன்முடி குற்றவாளி என்ற தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டதன் எதிரொலி. திருக்கோவிலூர் எம்எல்ஏவாக தொடர்கிறார் பொன்முடி. தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டதால் எம்எல்ஏ பதவியை மீட்டுத் தரக்கோரி நீதிமன்றம் அல்லது சட்டப்பேரவை செயலகத்தை அணுகலாம். பொன்முடி விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவை செயலகம் விளக்கம். தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரங்களை நாளை மாலைக்குள் தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்ய எஸ்பிஐ வங்கிக்கு உச்சநீதிமன்றம் கெடு. ஜூன் 30 வரை அவகாசம் கேட்ட எஸ்பிஐயின் மனு தள்ளுபடி. சிலிண்டர் விலையை 500 ரூபாய் உயர்த்திவிட்டு 100 ரூபாய் குறைப்பது அப்பட்டமான மோசடி என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சாடல். மக்களை ஏமாற்ற முடியாது என்றும் திட்டவட்டம்.
தேர்தல் வருதுன்னு சிலிண்டர் விலைய குறைச்ச மாதிரி அறிவிக்கிறார் பிரதமர். 10 ஆண்டுகளா 500 ரூபாய்க்கு மேல உயர்த்திட்டு இப்போ 100 ரூபாய் மட்டும் குறைக்குது. அப்பட்டமான மோசடி வேலை இல்லையா இது? இதை விட மக்களை ஏமாத்துற செயல் இருக்க முடியுமா?
சரத்குமார், ஜான் பாண்டியன் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பாலக ஆலோசனை. கூட்டணி தொடர்பான நிலைப்பாட்டை இன்று மாலை டிடிவி தினகரன் அறிவிக்க உள்ளதாக தகவல். வரும் 15, 16 மற்றும் 18ஆம் தேதிகளில் பிரதமர் மோடி தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல். கோவையில் 18ஆம் தேதி பிரம்மாண்ட சாலை பேரணியிலும் பங்கேற்க வாய்ப்பு. அதிமுக தலைமை அலுவலகத்தில் இரண்டாவது நாளாக வேட்பாளர்கள் நேர்காணல். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான குழுவினர் வேட்பாளர் விவரங்களை கேட்டறிகின்றனர். ஹேக் செய்யப்பட்ட தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையின் முகநூல் பக்கம். விஜயின் மாஸ்டர் படம் தொடர்பான காட்சிகள் இடம்பெற்றுள்ள நிலையில் சைபர் கிரைமில் புகார். மாநில அரசு நிர்வாகத்தை அமலாக்கத்துறை முடக்க நினைப்பதாக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு குற்றச்சாட்டு. அங்கித் திவாரி லஞ்சம் வாங்கவில்லை என மனு தாக்கல் செய்யும் அமலாக்கத்துறை வசம் அவரை எப்படி ஒப்படைப்பது என்றும் கேள்வி. புதிய தேர்தல் ஆணைய சட்டப்படி தேர்தல் ஆணையர்களை நியமிக்க தடை கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல். சார்பு இல்லாத தேர்தல் ஆணையர்களை உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி நியமிக்க உத்தரவிட வேண்டும் எனவும் கோரிக்கை.
தலைமை தேர்தல் ஆணையர் மட்டுமே கூட தேதியை அறிவித்து தேர்தலை நடத்த முடியும். அருண்கோயல் ராஜினாமா செய்த நிலையில் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் TS Krishnamurthy news 18க்கு பேட்டி. நாட்டின் பிற மாநிலங்களில் பின்பற்றப்படும் நடைமுறைகளை கேட்டறிந்த பின்பே சட்டப்பேரவை நிகழ்வுகளை நேரலை செய்வது குறித்து கொள்கை முடிவு எடுக்கப்படும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தகவல். புதுக்கோட்டை மாவட்ட எல்லையான மீமிசலில் இறால் பண்ணையிலிருந்து 111 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் பறிமுதல். போதைப் பொருள் புழக்கம் கட்டுக்கடங்காத நிலைக்கு சென்றுவிட்டதாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் 25வது முறையாக நீட்டிப்பு. சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் சென்னை மாவட்ட 3வது கூடுதல் அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. தமிழகம் முழுவதும் கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம். 6 மணிக்கு மேல் பணியாற்ற வற்புறுத்தக்கூடாது என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தல்.
வாழ்க வாழ்க வாழ்கவே சொல்லட்டும்.
சென்னையில் வள்ளுவர் கோட்டத்திலிருந்து அண்ணா மேம்பாலம் சேத்துப்பட்டு செல்லும் சாலைகள் ஒருவழி பாதையாக மாற்றம். மெட்ரோ ரயில் பணி காரணமாக போக்குவரத்து போலீசார் நடவடிக்கை. கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்க உத்தரவிடக் கோரி நாம் தமிழர் கட்சி தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு வரும் வெள்ளிக்கிழமை விசாரிக்கிறது உச்சநீதிமன்றம். ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதி வழங்க மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் இல்லை. தமிழ்நாடு அரசின் கால்நடை துறைக்குத்தான் அதிகாரம் உள்ளது என உயர்நீதிமன்ற கிளை உத்தரவு. டீப்ஃபேக் வீடியோவில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் நீரிழிவு மருந்தை ஆதரிக்கும் வகையில் வெளியான பேஸ்புக் பக்க விளம்பரம் தொடர்பாக வழக்கு பதிந்து போலீசார் விசாரணை. பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை தேமுதிக நடத்தவில்லை என பிரேமலதா விளக்கம் அளித்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாஜக மத்திய அமைச்சர்கள் சென்னையில் முகாமிட்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்று தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதாவை அவரது இல்லத்தில் சந்தித்து பேச இருப்பதாக நேற்றே தகவல் வெளியானது. ஆனால் இன்றைக்கு கட்சி அலுவலகத்திற்கு வந்திருந்த திருமதி பிரேமலதாவிடம் இது குறித்து கேட்டபோது அவர் அதை மறுத்திருக்கிறார். இல்லை, நாங்கள் பாஜகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, அதற்கான அழைப்பு எதுவும் எங்களுக்கு வரவில்லை, நாங்களும் யாருக்கும் நேரம் ஒதுக்கவில்லை என்று பிரேமலதா திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். அதிமுகவுடன் ஏற்கனவே 2 முறை பேசியிருக்கக்கூடிய திருமதி பிரேமலதா அடுத்த கட்டமாக மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தையில் ஒரு 4 தொகுதி ஒரு ராஜ்யசபா பெற்றுவிட வேண்டும் என்ற ஒரு உறுதியோடு இருக்கிறார். ஆனால் பாஜகவை பொறுத்தமட்டில் தேமுதிகவோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு விருப்பப்படுவதாக தெரிகிறது. அவர்களுக்கு ஒரு ராஜ்யசபா கொடுப்பதற்கு பாஜக முன் வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இருந்தாலும் கூட தேமுதிக பாஜகவினுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் இப்போது இல்லை. இது கடைசி நேரத்தில் மாறுதலுக்கு உட்பட்டதாக கூட இருக்கலாம். ஆனால் மாவட்ட செயலாளர்கள் பலரினுடைய கருத்துக்கள் என்பது அதிமுகவோடு செல்வதுதான் கட்சி நலனுக்கு நல்லது என்று பிரேமலதாவிடம் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் ஒரு சட்டமன்ற தேர்தலையும் மனதில் வைத்துக் கொண்டு ராஜ்யசபாவையும் வாங்கிவிட வேண்டும் என்ற ஒரு தீவிர ஒரு ஆலோசனைக்கு பிறகுதான் திருமதி பிரேமலதா இந்த முடிவுக்கு வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே பெரும்பாலும் அதிமுக பக்கம் தேமுதிக செல்வதற்கான சூழல் இப்போதைக்கு உள்ளது. கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டவையாக சில நேரங்கள் இருக்கலாம். ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செல்வகுமார். தமிழ்நாட்டில் பாஜகவுடன் கூட்டணியை உறுதி செய்துள்ள கட்சிகளின் தலைவர்கள் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜகவுடன் தமிழ் மாநில காங்கிரஸ், இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், சமத்துவ மக்கள் கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம் கூட்டணி அமைத்துள்ளன. இந்நிலையில் சென்னை தியாகராயர் நகரில் உள்ள பாஜக தலைமையகமான கமலாலயத்தில் அக்கட்சியின் கூட்டணி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர்கள் எல்முருகன், VK Singh, சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் பாஜக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஓரிரு நாட்களில் தொகுதி ஒதுக்கீடு குறித்து அறிவிப்பதாக தெரிவித்தார்.
பாரத பிரதமர் மோடி அவர்களை மூன்றாம் முறையாக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு பயணிக்க வேண்டும் என்ற கருத்தை மட்டும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதுக்கான கடுமையான உழைப்பை நாங்கள் தருகிறோம் என்பதை உத்தரவாதமாக கொடுத்து இன்று மரியாதை நிமித்தமாக அமர்ந்து பேசிவிட்டு மற்றவைகளெல்லாம் நாளை, நாளை மறுநாள் கலந்து பேசிய பிறகு, இருதரப்பும் கலந்து பேசிய பிறகு எப்படி இந்த தேர்தலை நாம் சந்திக்கிறோம் என்பதை நான் தெளிவாக
இதேபோன்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியனும் பாஜக தேர்தல் குழுவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பாஜகவிடம் ஒரு மக்களவை மற்றும் ஒரு மாநிலங்களவை இடம் கேட்டிருப்பதாக கூறினார்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியிலே இணைந்து போட்டியிடுகின்றன. போட்டி எந்த இடம் என்பதை கூடிய விரைவிலே நாங்கள் அறிவிப்போம். தொகுதிகள் கேட்டிருக்கிறோம். சீக்கிரம்.
எத்தனை தொகுதிகள் கேட்டிருக்கீங்க சார்?
லோக்சபா, ராஜ்யசபா ரெண்டு சொல்லியிருக்கிறோம்.
1+1.
ஆமாம், அது அவங்க முடிவெடுப்பாங்க. கூடிய சீக்கிரம் நாங்கள் அறிவிப்போம்.
மற்ற கூட்டணி கட்சிகளும் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் விரைவில் தொகுதி ஒதுக்கீடு இறுதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.